ஓம் நமச்சிவாய நாராயண நாதன் தாழ் வாழ்க. யூடியூப் நண்பர்களே, காலை வணக்கம். உங்கள் ஆராய்ச்சி ஜோதிடர் கோமதி நாயகத்தின் AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் கடன் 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 பிரச்சனை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத, யாருக்கு அதிகமான கடன் பிரச்சனை இருக்கும், அந்த கடனை அடைச்சி வெளிவர முடியுமா அப்படிங்கிறத இந்த வீடியோ காணொலியில் பார்க்கலாம். கடன்னாலே பொருளாதாரம் ரொம்ப மந்த நிலை இருக்கும். தேவைக்கு அதிகமாக கடனை வாங்கி கொண்டு அதை அடைக்க முடியாமல் சிரமப்பட்டு மானம் மரியாதை சொத்து எல்லாத்தையும் இழக்கக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னா, ஆறாம் இடத்து அதிபதி லக்கணத்துக்கு 6 கூடையவரும் லக்கணத்துக்கு 12 கூடையவரான விரையாதிபதி தான் வருவாங்க. எனக்கு விரைய ஆகணும். ஒரு கடன் வாங்கணும்னா ஒரு பொருளோ பணமோ விரயமானா தான் அந்த கடன் நமக்கு முழுமையான பயன் தரக்கூடிய முடியாத இடத்துல இருக்கும். அப்போ விரையாதிபதியும் உங்களுக்கு லக்கணத்துக்கு பாவத்தன்மை அடைந்தால் இந்த விரயங்கள் தேவையில்லாமல் கடன் வாங்கி அதிகமான செலவு செய்து அதை அடைக்க முடியாத நிலைக்கு தள்ளப்படக்கூடிய பாவங்கிறது 12ஆம் பாவம். அந்த 12ஆம் பாவம் ராகு கேதுவோட சேர்ந்தாலும் சுபத்தன்மை இல்லாமல் குருவுடைய பார்வை இல்லாமல் பாவத்தன்மை அடைந்திருந்தாங்களோ, தேவையில்லாத கடன் வாங்கி அவசியமில்லாமல் கடன் வாங்கி செலவுகள் வரவுக்கு மீறி தகுதிக்கு மீறி கடன் வாங்கி அதை அடைக்க முடியாமல் மான மரியாதை இழக்கக்கூடிய ஜாதக அமைப்பு அப்படி அமையும். 12ஆம் இடம் தான் விரயஸ்தானம். அதே 12ஆம் இடம் புனிதப்பட்டால் சுபத்தன்மை வாய்ந்து குருவுடைய பார்வை இருந்தால் கடன் சுப விரயமாக மாறும். ஒரு வீடு வாங்கினேன், அதுக்கு நான் கடன் வாங்கினேன். குழந்தையுடைய படிப்பு திருமண செலவுக்கு கடன் வாங்கினேன், அதெல்லாம் சுப விரயம். அப்போ அது விரயாதிபதியை பொறுத்து தான் இருக்கிறது. ஆறாம் இடத்து அதிபதி லக்கணத்துக்கு 6 குடையவர் மிக மிக முக்கியமானவர். ஆறாம் இடத்து அதிபதி பலம் பெற்று இருக்கக்கூடாது. யாருடைய ஜெய சாதகத்திலும் ஆறாம் இடத்து அதிபதி ரொம்ப பலம் பெற்று ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் கடன் சுமை அடைக்க முடியாத அளவுக்கு போய்விடும். அதிகமான கடன் சுமை, அதனால் குடும்பத்தில் வறுமை, அதனால் ஒரு தேவையில்லாத முடிவுகள், இதெல்லாம் ஆறாம் இடத்து அதிபதி அழகாக செய்வார். ஆறாம் இடத்து அதிபதிங்கிறது லக்கணத்துக்கு 6 குடையவர், கடன் எதிரி நோய் எதிரிகள் தொல்லை என்று சொல்லலாம்.
அந்த ஆறாம் இடத்து அதிபதி உங்கள் லக்கணத்துக்கு ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் நீங்கள் வாங்கிய கடனை திரும்ப அடைக்கிறதுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்குவார். அப்போ ஆறாம் இடத்து அதிபதி பலம் குறைந்து இருக்க வேண்டும். பலம் குறைந்திருந்தால் மட்டும்தான் கடன் வாங்கினாலும் கடனை கொடுக்க முடியாமல் இருந்தாலும் கடன் கொடுத்தவர்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் தொல்லைகளோ தொந்தரவுகளோ செய்ய மாட்டாங்க. கடன் கொடுத்தவ தான் உங்களை பார்த்து ஓடி ஒளிவாங்க. நீங்கள் அசால்ட்டாக தைரியமாக இருப்பீர்கள். அப்போ அந்த ஆறாம் இடத்து அதிபதி பலம் குறைந்து இருக்க வேண்டும். 12ம் 6க்குடையவர் தான் ஒரு பொருளாதாரத்தை, ஒரு நிரந்தர பொருளாதாரத்தை கடனோடு கொண்டு போகணுமா இல்லை கடன் இல்லாமல் எல்லாம் சுகமாக கொண்டு போகணுமா அப்படிங்கிறது தீர்மானம் பண்ணக்கூடியவர் 6க்குடையவர் 12க்குடையவர். 6ம் 12ம் சுப பாவம் இல்லை, பாவ பாவம். ஆனால் அவர் சுபத்தன்மை வாய்ந்தால் சுப விரயங்களும் சுப கடன்களும் ஏற்படும். பாவத்தன்மை அடைந்தால் பாவக்கடன்களும் அடைக்க முடியாத கடன்களும் ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.